கேட்கறது, குதிரையில கடந்து ஓட்டு கேட்கறது, பன்னி மேல உட்கார்ந்து ஓட்டு கேட்கறது, யானை மேல உட்கார்ந்து ஓட்டு கேட்கறது, பன்னியே வந்து ஓட்டு கேட்கறது. அதாவது தசாவதாரத்துல கூட ஐயா கமலஹாசன் வந்து பத்து அவதாரம் தான் போட்டார். ஆனா மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பதினஞ்சு கட்ட போட்டுவார் போல இருக்கு. அங்கிட்டு போனா தம்பி சொன்னது போல குடுகுடு கொப்பக்காரன், இங்கிட்டு போனா இந்திக்காரன் மத்தியில போட்டு ஏ காவுமே ஏ கிசான் ஹே ரகு தாத்தா அப்படின்னு இந்திக்காரன்ட்ட இப்படி மாறி மாறி கெட்டப் சேஞ்சு. எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கிருந்து தான் எடுத்தாங்களோ தெரியல, அப்படியே மாட்டினாங்க பாருங்க குல்லாவை. குல்லாவை மாட்டிக்கிட்டு இஸ்லாமியராவே மாறி ஓட்டு கேட்டாங்க. நாங்கள் தொப்பி போட்டு ஏமாற்ற நாங்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அல்ல, இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வோம், அப்பாவிகளை விடுதலை செய்வோம் என்று சொல்லிவிட்டு ஏமாற்ற நாங்கள் திமுக அல்ல. அண்ணன் சீமான் ஆட்சிக்கு வருகிற பொழுது சிறை கூடாரமே இருக்காது, சிறை இருக்காது. சிறைன்னு ஒண்ணு இருந்தா தாங்க சிறைவாசி இருப்பான், சிறையே இருக்காது. ஏன் சிறைனா என்னங்க? சிறையை சிறை மற்றும் சீர்திருத்த பள்ளியா மாத்திட்டான். சிறை சீர்திருத்த பள்ளியாக மாறிய பிறகு மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, சிறைக்கு நாங்கள் மூணு லட்சம் புத்தகங்களை கொடுத்திருக்கிறோம். மூணு லட்சம் புத்தகங்களை எதற்கு கொடுத்தீங்க? சிறைவாசிகளை மேம்படுத்த, சிறைவாசிகளை நன்னடத்தை செய்ய. நன்னடத்தை செஞ்சாச்சு இல்ல, அதான் மேம்படுத்தியாச்சு இல்ல, அவன் நன் நன்மதி அடைஞ்சிட்டான்ல, அப்புறம் என்ன மயத்துக்கு உள்ள வச்சுக்கிற? எதுக்கு உள்ள வச்சுக்கிற? நான் சிறையில இருந்த ஓராண்டு காலம் சிறையில இருந்தேன். எங்க அண்ணன் பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும், எங்க அண்ணன் பட்ட கஷ்டம், என்னை எடுப்பதற்காக நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பட்ட கஷ்டம் தெரியும், என் குடும்பம் பட்ட கஷ்டம் தெரியும். ஒவ்வொரு இஸ்லாமிய சிறைவாசியும் அவன் தப்பு செஞ்சான் செய்யல, இருபத்தாறு வருடமாக உள்ள இருக்கிறான்ல, நீ நன்னடத்தை செஞ்ச பிறகு ஏன் வெளியே விடல? அப்புறம் என்ன மைத்துக்குடா தொப்பி போடுற? எதுக்கு தொப்பி போடுற? யாரை ஏமாத்த? நான் வெளிப்படையா கேட்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் பதினெட்டு மாத காலம் ஆட்சி செய்திருக்கிறது. ஆட்சி பதினெட்டு மாத ஆட்சியிலே தொண்ணூறு விழுக்காடு வாக்குறுதிகளை நிறைவேற்றியாச்சு. அவங்க சொல்றாங்க தொண்ணூறு விழுக்காடு வாக்குறுதியை நிறைவேற்றிய பிறகு, விடியல் ஆட்சியை கொடுத்த பிறகு, திராவிட மாடல் ஆட்சியை கொடுத்த பிறகு, தமிழ்நாட்டிலே காவிரி ஆற்றிலே பாலாறும் தேனாரும் ஓடிய பிறகு, நீட் தேர்வை ரத்து செய்த பிறகு, எல்லாம் தான் செஞ்சிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க? நீங்க ஓட்டே கேட்க வர தேவையில்லையே. நீங்க நல்லாட்சி கொடுத்திருந்தால், நீங்கள் நீட் தேர்வை ரத்து செய்திருந்தால், நீங்க வேங்க வயலுக்கு முதல் ஆளாக போயிருந்தால், வேங்க வயல் பிரச்சனையை தீர்வு கண்டிருந்தால், நீங்க ஓட்டு கேட்க வர தேவையில்லையே. உங்களுக்கு தான் ஓட்டை போட்டுருவானே. அப்ப என்ன, எதையுமே செய்யல. கடந்த பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மதுரையில பேசுறாரு. பேசும்போது சொல்றாரு, பேசுறது பன்னெண்டு நிமிஷம், பன்னெண்டு நிமிஷத்துல ஏழரை நிமிஷம் அவர்களே இவர்களே வாசிக்கிறாரு. அடுத்த ஏழரை நிமிஷம் எங்க அண்ணன் மூர்த்தி பாத்தீங்கன்னா எது கொடுத்தாலும் சிறப்பா செய்வாரு, ஊழல் செஞ்சா கூட சிறப்பா செய்வாரு, நல்லா செய்வாரு, அருமையா செய்வாரு. அது ஒரு மூணு நிமிஷம். கடைசியா ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு வாசிக்கிறாரு. நாங்கள் எழுபத்தஞ்சு விழுக்காடு வாக்குறுதிகள் நிறைவேற்றி விட்டோம் என்று மரியாதைக்குரிய தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க. பிப்ரவரி ஆறாம் தேதி, நல்லா குறிச்சுக்கோங்க, பிப்ரவரி ஏழாம் தேதி ஒரு திருமண வீட்டிலே பேசுகிறார் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், தானே தலைவர், தன்மான தலைவர் ஐயா கலைஞருடைய தவப்புதல்வன் ஸ்டாலின் பேசுறாரு. பிப்ரவரி ஆறாம் தேதி எழுபத்தஞ்சு விழுக்காடு மகன் சொல்றாரு. பிப்ரவரி ஏழாம் தேதி அப்பா சொல்றாரு எண்பது விழுக்காடு வாக்குறுதி நிறைவேற்றியாச்சுன்னு. அது எப்படி ஒரே நாள் இரவுல அஞ்சு விழுக்காடு வாக்குறுதி நிறைவேற்றிட்டலா? என்ன நிறைவேற்றினீங்க நீங்க சொல்லுங்க. நாங்க மேடை போட்டு பேச வந்தது அதுக்கு தான். நீங்க வாக்குறுதி நிறைவேற்றின வாக்குறுதி எது? எது? பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்திருக்கிறோம். பெண்கள் சுயமரியாதையோடு நடப்பதற்காக இலவச பேருந்தை கொடுத்தோம். நான் வெளிப்படையாக பேசுகிற மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள், இந்த பேருந்து பெண்களுக்கு சுயமரியாதையா இல்லை தன்மான இலக்கா? ஒவ்வொரு பேருந்திலும் போகிற பெண்கள் என்ன சொல்றாங்க? ஏ எங்க ஊர்ல, எங்க ஊர் உள்ள இருக்கு, இந்த கண்டக்டர் சொல்றாரு ஓசி பஸ் தானே வர, ஒரு கிலோமீட்டர் நடந்து போன்றான். இன்னைக்கு பல ஊருக்கு கிராமங்களுக்கு பேருந்து வருவதில்லை. ஓசி பேருந்து என்பதாலே தன்மான இழுக்காக இருக்கிறது எங்கள் வீட்டு பெண்களுக்கு. டேய், நூறு ரூபாய் டிக்கெட் இருந்தாலும் என் மக்கள் எடுப்பார்கள் என்ற நிலையிலே வைப்பது நல்லாட்சியா? நீ ஓசி பேருந்து விடுவது நல்லாட்சியா? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? அப்புறம் வந்து புதுமை பெண் திட்டம். அது என்ன புதுமை பெண் திட்டம்? ஆயிரம் ரூபாய் நாங்கள் பெண்களுக்கு கொடுத்துருவோம். அந்த ஆயிரம் ரூபாயில் அவங்க அலிரப்பர் பென்சில் வாங்கிக்கலாம். அந்த ஆயிரம் ரூபாயில் அந்த பெண்களுக்கு சுயமரியாதை வழங்குறது. அந்த ஆயிரம் ரூபாய் கொண்டு அவங்க அம்மா கொடுப்பதால் அவங்க அம்மாவுக்கு சுயமரியாதை வழங்குறது. அந்த ஆயிரம் ரூபாயில ஐநூறு ரூபாய் அவங்க அப்பா கொடுப்பதால் அவங்க அப்பா கொண்டு போய் டாஸ்மாக் கொடுப்பதால டாஸ்மாக் வழங்குறது. இது பெண்களுக்கான சுயமரியாதை திட்டம், புதுமை புதுமை பெண் திட்டம். இந்த ரெண்டு திட்டத்தை தவிர திமுக நிறைவேற்றிய ஒரு திட்டத்தை சொல்லுங்க. திமுக ஆட்சி என்பது சமூக நீதி ஆட்சிங்கிறான் ஐயா ஸ்டாலின் சொல்றாரு. தூத்துக்குடி ஆட்சி துப்புக்கட்ட ஆட்சி, அதிமுக ஆட்சி துப்புக்கட்ட ஆட்சி, அதுக்கு தூத்துக்குடிய சாட்சினாரு. திமுக ஆட்சி வெக்கங்கட்ட ஆட்சி, அதுக்கு வேங்கை வயலே சாட்சி. வேங்கை வயலுக்கு முதல் ஆளாக களத்திலே போய் நின்றது நாம் தமிழர் கட்சி. வேங்கை வயலுக்கு முதலாக போன ஒரு தலைவன் இந்த மண்ணிலே அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். ஏன் அவன் சாதி வார்த்து ஓட்டு போறது எனக்கு தீட்டுன்னு சொல்ற தலைவன். ஏன்னா இங்க ஸ்டாலின் ஐயா போனார்னா முத்தரையர் அகமுடையார் கோச்சுக்குவாங்க, அங்க இருக்கிற பெரும்பான்மை சமூகம் கோச்சுக்கும். அப்ப பறையர் சமூக மக்களுடைய வாக்கு தேவையில்லை அப்படின்னு முடிவு செஞ்சுட்டு தான் போகல. அவங்களுடைய தள்ளித்தனி தலைவரை அனுப்பிச்சிருந்தாங்க, அது வேற விஷயம். இங்க திருமலைகிரியில சேலத்துல ஒரு ஒன்றிய செயலாளர் சொல்ல பதிவு செய்ய முடியாத வார்த்தைகளால் விமர்சனம் செய்யறாரு. ஒரு ஒரு பையன் கோயிலுக்குள்ள போயிட்டான். கோயிலுக்குள்ள போனதற்காக அவனை கேவலமாக விமர்சனம் செய்கிறாரு. சொல்ல முடியாத வார்த்தைகளால் தன்னுடைய அவனுடைய அம்மாவுக்கு முன்னால திட்டுறாரு. பிசிஆர் வழக்கு பாய்கிறது. அன்பிற்குரிய மக்களே குறித்துக் கொள்ளுங்கள், பிசிஆர் வழக்கு, எஸ்சி எஸ்டி ஆக்ட் பாய்கிறது.
குறிப்பாக எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டால், பிசிஆர் சட்டம் பாய்ந்தால் முப்பது நாட்களுக்கு குறைந்து பிணை எடுக்க முடியாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தக்கலையில ஒரு கூட்டத்தில் கனிம வள கொள்ளை எடுக்கிறார் என்பதற்காக என்னுடைய வளங்கள் கேரளாவுக்கு போகிறது என்கிற வருத்தத்தில் கோபத்தில் நான் பேசிய ஒற்றை வார்த்தைக்காக என்னை ஐம்பத்தி ஏழு நாட்கள் பாளையங்கோட்டை சிறை முடக்கி போட்ட இந்த திமுக. பாக்ஸ்கான்ல ஒன்பது பெண்கள் இறந்து விட்டார் என்று வந்த செய்தியை திரும்ப அண்ணன் திருமாவளவன், அண்ணன் சீமான், அண்ணன் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் விட்ட அறிக்கையை வெளியிட்ட பேசிய என் மீது ரெண்டு வழக்கையும் காட்டி குண்ட சட்டத்திலே போட்டு என்னை இருநூத்தி முப்பது நாட்கள் முடக்கி இந்த அரசாங்கம், சமூக நீதி பேசுகிற இந்த அரசாங்கம், ஒரு பறைய சமூகத்தை சார்ந்த ஒருத்தன் கோயிலுக்குள்ள போனாங்களுக்காக அவனை அவ்வளவு அசிங்கமாக பேசிய அந்த ஒன்றிய செயலர் நாலே நாள்ல பெயில் எடுக்கிறான். இதுதான் சமூக நீதி ஆட்சியா? இதான் பெரியார் ஆட்சியா? இதான் அண்ணா ஆட்சியா? ஆனா இவங்களுக்கு முட்டு கொடுக்கிறது ஒரு குறுப்பு, இந்த திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறது ஒரு குறுப்பு. நீ நல்லாட்சி கொடுத்திருந்தா எதை எதுக்கு நீ மக்களுக்கு காசு கொடுக்குற? எதுக்கு காசு கொடுக்குற? மக்களை எப்படி ஏமாத்துறலாம்? ஒரு காலத்துல கலைஞர் இருக்கும்போது பாட்டு பாடி பாட்டு பாடி அடுக்கு மொழியில பேசி உலகவர் ஓவியவே உற்சாக காவியவே ஓடை நறுமலர புதிய தட்டல வரகதபடியே மாணிக்க சுடரே மன்மத விளக்கே இப்படி ஏமாத்துறாங்க. இப்போ வந்து தமிழர்களே தமிழர்களே என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன் அப்படின்னாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மக்கள் கொத்து கொத்தா சாகும் பொழுது போலி உண்ணாவிரதம் இருந்து எங்களை ஏமாத்துறது எங்களுக்கு தெரியாதா? நீ உலக எங்க கட்டுமரமா கவுந்துன்னு மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். அந்த அடுக்கு மொழியில பேச முடியல, தமிழ் மொழியில பேச முடியல, இலக்கியத்துல பேச முடியல, பேச ஆள் இல்ல. அப்ப என்ன செய்யறான்? மக்கள் எது சொன்னாலும் நாம் எது சொன்னாலும் நம்புவான், எப்படி பேசினாலும் நம்புவான். கடைசி நேரத்துல அவனுக்கு ஓட்டுக்கு காசை கொடுத்துருவோம்னு முடிவு செஞ்சுதான் ஓட்டுக்கு காசு கொடுக்குறான். இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கிற வேட்பாளரை மட்டும் பாருங்களேன். ஒரு பக்கம் அடிமை அதிமுக பாசிச பாஜக கூட்டணி, இன்னொரு பக்கம் களவாணி காங்கிரஸ் திருட்டு திமுக கூட்டணி. இந்த ரெண்டுக்கும் நடுவுல நாம் தமிழர் கட்சி மக்களோட கூட்டணி. ரெண்டு பேர் வேட்பாளரையும் பாருங்க. நான் சத்தியமா சொல்றேன், இந்த ரெண்டு வேட்பாளர் நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டாலும் இன்னும் ஓராண்டில் இடைத்தேர்தல் வருவது உறுதி. சத்தியமா வரும். அப்படி அப்ப வருமா? அப்படின்னு ஒரு தடவை போட்டுருவான். இவங்களுக்கு நினைச்சிடாதீங்க, அப்ப இன்னும் கொஞ்சம் காசு கிடைக்கும்னு. எங்க ஒரு நாட்டுல ஒரு நாய்க்குட்டி இருக்கு பாருங்க, நாய்க்குட்டி. இந்த சொல்றல Hutch dog, Vodafone dog, fuck dog, அந்த டாக்குடைய விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபா. கழுதை இருக்கு பாருங்க, கழுதை, ஒரு கழுதையின் விலை நாற்பதாயிரம் ரூபா. ஏங்க ஒரு பன்னி குட்டியின் விலை முப்பதாயிரம் ரூபா. ஒரு எருமை மாட்டின் விலை எண்பதாயிரம் ரூபா. ஒரு ஜல்லிக்கட்டு காளையின் விலை ஒரு லட்சம் ரூபா. நான் கேட்கிறேன், ஒரு பன்னிக்குட்டிக்கும் ஒரு நாய்க்கும் ஒரு கழுதைக்கும் ஒரு எருமை மாட்டுக்கும் இருக்கிற மதிப்பு உன் ஓட்டுக்கு இல்லையா? உன் ஓட்டுக்கு கேளு. ஏ யார்கிட்ட கேட்கிற? அண்ணன் தானே கேட்கிற, செந்தில் பாலாஜி தானே கேட்கிற.
கே என் நேருட்டு தானே கேட்கிற, K K S S தானே கேட்கிற, எங்க அண்ணன் ஸ்டாலின் தானே கேட்கிற. கேளு கேளு. நாலு ஓட்டு இருந்தா ஒரு பைக்கு கேளு, பத்து ஓட்டு இருந்தா ஒரு காரு கேளு. ஏங்க தருவாங்க தருவாங்க தருவாங்க. நாலு ஓட்டு இருந்தா பைக்கு கேளுங்க, அதுவும் நல்ல பைக்கா கேளுங்க. டிடிஎஃப் வாசன் தம்பி வச்சிருக்க மாதிரி பைக்கு கேளுங்க. காரு கேளுங்க, நம்ம அஜித் குமார் ஓட்டுற மாதிரி இன்னோவா கிறிஸ்டா கேளுங்க. கேளுங்க. அவன் தரமாட்டான். ஐயோ அப்பெல்லாம் முடியாதுங்க, கட்டுப்படி ஆகாது, கட்டுப்படி ஆகாது அப்படின்னு துண்டை போடுங்க. கட்டுப்படி ஆகாது, துண்டை போட்டுருங்க. போட்டுட்டு என்ன சொல்லுங்க, நாலு ஓட்டு இருக்கு. இப்பதான் ஜீமான் தம்பி வந்துட்டு போனான், நல்லா பேசுறாங்க, வந்த உடனே எல்லாத்தையும் முடிச்சிடம்ட்டாங்க, வடக்கம் பூரா தெரிச்சு ஓட விடுவோம்னு சொல்றாங்க, காவிரி ஆத்துல சாயக்கழிவை கலக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, ஏ ஈரோட்டு மஞ்சளை தமிழனுக்கு திருப்பி கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க, வேங்கை வயல்ல மலங்களவனுக்கு பச்சை மட்டை ரெடியா இருக்குன்னு சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில துப்பாக்கி சூடு நடத்துற காவலரை வந்தவனை தொலைச்சிடும்னு சீமான் தம்பிகள் சொல்லிட்டு போயிட்டான். கொடுக்கறியா இல்லையான்னு கேளு. விவசாயத்துக்கே போலான்னு இருக்கிறோம், விவசாயத்துக்கே போலான்னு சொன்னீங்கன்னா கார் அவங்கார எழுதி கொடுத்துட்டு போயிருவான். அவங்கார கம்மர் காரையே கொடுப்பான், கம்மர் காரையே. புரிஞ்சுக்கோங்க, புழைக்க தெரியாத மக்களா இருக்காதீங்க. திருமங்கலத்தை ஏமாந்துட்டாங்க, அங்கிட்டு நாங்க நேர்ல ஏமாந்துட்டாங்க, நீங்க ஏமாறாதீங்க. பெரியார் நிறைய பகுத்தறிவு உங்களுக்கு கத்துட்டு கொடுத்துட்டு போயிருக்காரா, ஏமாறாதீங்க. காரும் பைக்கும் கேளுங்க. காரையும் பைக்கையும் வாங்கி வச்சுக்கிட்டு இந்த உழைக்கும் மக்கள் சின்னமாக இருக்கிற விவசாய சின்னத்துல நீங்கள் வாக்கு செலுத்துங்கள். இல்லைங்க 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 இல்லைங்க, நாங்க பரம்பரை திமுகங்க, நாங்க பரம்பரை அதிமுகங்க, நாங்க காங்கிரஸ் கட்சிக்கு கை சின்ன தாங்க போடுவோம், எங்க சூரியனுக்கு தாங்க போடுவோம், இல்லைங்க நாங்க சூரியன் இல்லைன்னா ரெட்டலைக்கு தாங்க போடுவோம்னு சொன்னீங்கன்னா அந்த முதல் பெட்டி இருக்குங்க. அந்த முதல் பெட்டில பாத்தீங்கன்னாங்க என்னென்னமோ கழுசுற சின்னங்கள் இருக்குங்க, அதை விட்டுருங்க. ரெண்டாவது செட்ல பாத்தீங்கன்னாங்க ஒரு சின்னவங்க மங்களா இருக்குங்க, அது ஒர்க் ஆகலன்னு சொல்றாங்க. ஏங்க அது ஒர்க் ஆகலையாங்க, அது வேலை செய்யுதா இல்லையான்னு பாக்குறதுக்கு அந்த இருபத்தி ரெண்டாம் நம்பர் பொத்தான்ல ஒரு அமுக்கு அமுக்கி பார்த்துட்டு நீ எதுக்கும் போடுங்க, ஏங்க போடுங்க போடுங்க.